Hello friends, welcome to Ravi seasonal. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சக்திவேல் சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, மீனா சக்திக்கிட்ட போயிட்டு இது மாதிரி நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன், நீ எப்போ ஆக போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக, ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு பதட்டத்தோடு வந்து ஹாப்பி கேட்டுட்டு இருக்க மாதிரி இது காமிச்சிருக்காங்க. உடனே சக்தி வெக்கப்பட்டுக்கிட்டு சீக்கிரமாக அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மீனா நீ வந்து ப்ரெக்னென்ட் ஆனால் தான் எனக்கும் சந்தோஷம், அதுதான் எனக்கு எல்லாத்துக்குமே சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்கக்கிட்ட சொல்லிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இவங்களும் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெக்கப்பட்டு சீக்கிரமாக நடக்கும் நீ சொன்னது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நார்மலாக கொஞ்ச நேரம் பேசிவிட்டு கிளம்புற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. ஓகே உடம்பை பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மீனா கனவுல பலார்னு அறை வாங்கியிருக்காங்க போல். இது வந்து தெரிஞ்சு தான் இப்போ வந்து பேசியிருக்காங்க போல். இதில் என்ன நடக்குதுன்னா, அவங்க போன அப்புறம் இவங்க தனியாக யோசிச்சுட்டு இருக்காங்க. ஐயோ கனவுனாலும் செம்ம அடி பலமாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுட்டு மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடந்துச்சு எது நடந்துச்சு அப்படின்ட்டு. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இவங்கள அடித்தது யார் கனவுல உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.